அனைவருக்கும் வணக்கம். ஒலிம்பிக் விளையாட்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒலிம்பிக் கேம் நடக்க போகுது. அதனால் இந்த வரப்போகிற எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு கொஷினோ ரெண்டு கொஷினோ கண்டிப்பாக இதுலேருந்து இருக்கும். ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு ஆன்சர் பண்ண முடியும். அதுக்கான நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பெறுவதற்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நடந்த ஒலிம்பிக்லேருந்து நம்ம வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அது போக இப்போ நடக்க போகிற ஒலிம்பிக்ஸை பற்றின ஒரு சில பாயிண்ட் தெரிஞ்சிருக்கணும். அதான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தில் சிட்னி, அதாவது ஆஸ்திரேலியா, சிட்னிங்கிற சிட்டி பேர், ஆஸ்திரேலியாங்கிற கண்ட்ரி பேர். ரெண்டாயிரத்தி நான்கில் ஏதென்ஸ் நடந்துச்சு, எங்கன்னா கிரீக் நாட்டில். ரெண்டாயிரத்தி எட்டில் பெல்ஜியம் நடந்தது, சைனாவில் நடந்தது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து லண்டனில் நடந்துச்சு, எங்கன்னா பிரிட்டன் நாட்டில் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரியோடி ஜெனிரோ, பிரேசில் நாட்டில். ரெண்டாயிரத்தி இருபதில் டோக்கியோ இன் ஜப்பான். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இந்த வருடம் வந்து பாரிஸில் நடக்க போகுது இன் ஃப்ரான்ஸ். ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ஃப்ரான்ஸ் நடக்க போகிற போட்டியை பற்றி ஒரு சில பாயிண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது என்றைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா இருபத்தி ஆறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்குது. க்ளோசிங் ஆகுறது வந்து பதினொன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அது எத்தனை ஈவெண்ட்ஸ் நடக்க போகுது அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி ஒம்பது போட்டிகள் நடக்கும் இரு முப்பத்தி ரெண்டு கேம்ஸில்.
இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பெற லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஆதரிக்கவும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது.
உங்கள் ரவுத்திரன். நன்றி.